தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பில் இன்று மாலை கோவை மாநகர ஆணையரை சந்திக்க வந்துள்ளோம் ஒரு புகார் மனு கொடுக்கிறோம் இந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்ட விஷயம் என்ன சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தமிழ்நாட்டில் சமீப காலமாக குறிப்பாக ஒரு இரு தினங்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்ற விஷயமாக தமிழ்நாடு ஒரு அசாதாரண சூழ்நிலை வரக்கூடிய இந்த வேலையில நாங்கள் எப்பவுமே வலைதளங்கள் பத்திரிகையில பார்க்கக்கூடிய ஒரு செய்திகளை கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லாம ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்த வலைதளங்கள்ல பார்த்தோம் என்னன்னா டெம்பு சொல்லிட்டு ஒரு வலைதளம் அந்த வலைதளத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிவாசலை வந்து இந்தியா முழுக்க மீட்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு செய்தி அதை பார்த்தோம் குறிப்பா தமிழ்நாட்டில் நூத்தி எழுபத்தி அஞ்சு பள்ளிவாசலும் மீட்கப்பட வேண்டும்ங்கிற ஒரு தகவல் அந்த வலைதளங்கள்ல இருக்கு அந்த வலைதளங்கள் வந்து பல்வேறு மாநிலங்களில் செயல்படுதாகவும் சொல்றாங்க அப்போ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி காரணம் என்று சொன்னா கோயிலை இடித்து விட்டு பள்ளிவாசலும் தர்காக்களும் கட்டி ஒரு பிரச்சனையை தோண்டக்கூடிய வகையில அந்த செய்தி இருக்குது இந்தியா முழுக்க ஒரு சுமூகமான ஒரு சூழலை வாழக்கூடிய மக்களை மத ரீதியாக பிரிக்கக்கூடிய அரசாங்கமாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல முஸ்லிம்கள் வராத பாடுபடுறாங்க பல இன்னும் ஆள் ஆள்படுறாங்க மசூதி இடிக்கப்படுது அவங்களுடைய வீடுகள்லாம் இடிக்கப்படுது ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணன் தம்பிகளாக மச்சனாக வாழக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இப்போ இந்த விஷயத்தை பெருதுபடுத்தி ஒரு மத கலவரத்தை தூண்டுவார்களோங்கிற ஒரு அச்சம் எங்களை போன்ற அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளுக்கு இருக்கு அதனால இது யாருன்னு கண்டுபிடிச்சு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற மனுவோட நாங்கள் வந்திருக்கிறோம் இது போன்ற நபர்கள் வந்து வலைதளங்கள்ல அவங்க தொடர்ந்து இது போன்ற பதிவுகள் போட்டா தமிழ்நாட்டுல அவங்க பிஜேபி எதிர்பார்த்த மாதிரியான ஒரு சூழல் உருவாயிரும் அதனால மாநகர ஆணையரை நாங்க சந்திச்சு இந்த புகார் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்